இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக முதல்ல வந்து எல்லாருக்கும் என்னுடைய தாழ்ந்த வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கீங்க இங்க. ஸோ ஐநூறு பேருமே வின்னர்ஸ் தான். பெரிய கை கொடுக்கலாம். ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் பார்ட்டிசிபேஷன் அப்படின்றது பெரிய விஷயம். ஸோ அதனால இங்கே இருக்கிற பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருமே வந்து வின்னர்ஸ் தான். இதில் வெற்றி இந்த ஃபார்மேட், இந்த ஷோவுடைய ஃபார்மேட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பேர் கான்சலேஷன் வரும். ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் தனியாக மூணு பேர் வரும். அப்போ இருபத்தெட்டு. கடைசியாக மில்லட் ராணி ஒரு வரும். இருபத்தொம்போது பேருக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கான்சலேஷன் ப்ரைஸ் கிடைக்கும். மற்ற பேர் வந்து சரியாக பண்ணலன்னு இல்லை, உங்களை விட அவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க. அதனால தான் அந்த மார்க்ஸ் கொடுத்தோம். இப்போ ஆறு ஜட்ஜஸ் இருப்பாங்க, அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. எது பெஸ்ட்டாக இருக்கோ அந்த ஒரு ஐம்பது பேர் செலக்ட் பண்ணி அந்த ஐம்பது பேரில் வந்து இருபத்தொம்போது பேர் செலக்ட் பண்ண போகிறோம். இதுதான் ப்ரொசீஜர். நாங்கள் மார்க்கிங் எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா taste, texture, flavour, innovation, innovation and creativity. இப்போ நிறைய பேர் வந்து பொங்கல் எடுத்துருப்பீங்க, சாம்பார் சாதம் எடுத்து வந்திருப்பீங்க, அது ஒர்க் லோடு கம்மி. மேபி கேக் நிறைய டெக்கரேட் பண்ணி வந்திருப்பீங்க, அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும், அது ஒர்க் லோட் ஜாஸ்தியாக இருந்திருக்கலாம், அதுக்கு மார்க் நிறைய கொடுக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுடைய மார்க்கிங் அமைய போகுது. ப்ரைஸும் அது மாதிரி தான் அமைய போகுது. நீங்கள் என்ன கேட்க கேளுங்க.
சார், நீங்க எப்படி இவ்வளவு யூத்ஃபுல்லா இருக்கீங்கன்னு பக்கத்துல நின்னு உங்க அழகுல மயங்கிட்டேன் சார் நான். சார், இப்போ இந்த மில்லட்ன்ற கான்செப்ட் வந்து தினமலர் கொண்டு வந்திருக்காங்களே, இந்த ஒரு ஜென்ரேஷனுக்கு வந்து மில்லட்ன்றது என்னன்னு தெரியாம, இப்போ எனக்கெல்லாம் மில்லட் என்னன்னு இப்போ தெரியுது, இப்போதான் சார் தெரியும், இன்னைக்கு தான் தெரியும்.
வெரி குட். இனிதான் தெரியும். ஆ, அதாவது இது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு சாப்பாடு.
ஸோ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த கான்செப்ட்?
மில்லட் சொல்லும்போது கேழ்வரகு எல்லாருக்கும் தெரியும், கம்பு, அதே மாதிரி சோளம், திணை, குதிரைவாலி, அப்புறம் குதிரைவாலி, திணை, ராகி, கம்பு, இதெல்லாம் வந்து சிறுதானியத்தில் வந்துச்சு. அது சிறுதானியம்ன்றது ப பழைய, நான் சொல்றது வந்து maybe about three hundred years back. அப்போ அதான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க. சடனாக வந்து அது மறைஞ்சி போச்சு. Because of maybe மழை இல்லாத இருக்கலாம், இல்லை கிளைமேட்டிக் கண்டிஷன் இருக்கலாம். இப்போ யங்ஸ்டர்ஸில் வந்து சிறுதானியம் அப்படி சாப்பிட சொன்னால் மைண்ட் தெரியும். இப்போ நான் வந்து வரகரிசியில் ஒரு நல்ல வெண்பொங்கல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு, வரகரிசியில் வெண்பொங்கலா ஐயா அப்படின்னுவாங்க. சாமை அரிசி சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன், ஆஹா எனக்கு வேணாம் அப்படின்னுவாங்க. மாப்பிள்ளை சம்பாவில் ஒரு நல்ல பிரியாணி செஞ்சுருக்கேன், ஆஹா வேணாம். குதிரைவாலி செஞ்சுருக்கேன். ஏன்னா அந்த மைண்ட் செட் யாருக்கு வரல. இப்போ அம்மா இருக்காங்க இங்கே, இந்த அம்மாவுக்கு வந்து என்ன கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அதில் மில்லட் பேஸ் பண்ணி அவங்களுக்கு தெரியும், இதில் வந்து இவ்வளோ சக்தி இருக்குது.
ஆமா, ஆ
இப்போ அந்த மில்லட்டை சொல்ல சிறுதானியம் சொல்லும்போது கண்டிப்பாக உடம்புக்கு ஆரோக்கியமாகவும் சக்தி உள்ள ஒரு சாப்பாடு அப்படின்னா சிறுதானியங்கள் தான். அதில் ஒன்று கேழ்வரகு, எல்லாருக்குமே தெரியும். அந்த கேழ்வரகுல களி செஞ்சு சாப்பிடுவோம்.
அதே மாதிரி சோளம், கம்பு, இது மூணுமே வந்து புழக்கத்தில் இருக்கு. புழக்கத்தில் ஜாஸ்தி இல்லாதது குதிரைவாலி, திணை, அதே மாதிரி படிக்கோள் வரகரிசி, இதெல்லாம் வந்து புழக்கத்தில் இல்லாதது. இப்போ மக்கள் நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த க்ரௌடை பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ ஆர்வம் இருக்குது இந்த மில்லட்ஸில் அப்படின்னு. எல்லோருக்கும் பெரிய நன்றி உங்களுக்கு. Thank you.
Thank you so much sir. அடுத்து வந்து பாப்புலரான கொஸ்டின் வந்து ஆடியன்ஸ்ல இருந்து கேட்டது, இந்த வாட்டி குக் வித் கோமாளியில ஷெஃப் தாமு அவர்கள்ட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கலாம்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
ஜெனியூனான ரிசல்ட்டு, அன்பு, பாசம் எதிர்பார்க்கலாம்.
ஃபன்னு, காமெடி நிறையா.
நிறைய இருக்கு. கண்டிப்பாக காமெடிகள் நிறைய இருக்குது. அதில் இந்த ஒன்றிற்கு கோமாளிஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லைன்னு பண்ணிடுறாங்க இவங்க. ஸோ அந்த அளவுக்கு காமெடி இருக்கு. அதே மாதிரி ஜென்யூன் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். குக்ஸும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் குக்ஸாக இருக்காங்க.
சார், இந்த வாட்டி மாதம்பட்டி ரங்கராஜ் சார் உங்களோட.
ஆமாம், அவர் actually is applying for madam marriage marriage catering பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக he also do well. No problem.
Super sir, thank you so much. So நம்ம ஷெஃப் அப்பா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. நீங்க எல்லாருமே வின்னர்ஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்காக நீங்களே இன்னைக்கு சண்டே காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு ஏஞ்சி வீட்டில் இருக்கவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணி ஒரு டிஷ்ஷை பண்ணி கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் உங்களுக்கு நீங்களே கொடுத்துடலாம்.
நிச்சயமாக. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சொல்லும்போது எல்லாமே கொஞ்சம் லேட்டாக எழுந்திருக்கோம்னு ஃபீல் பண்ணுவோம். இவ்வளோ சீக்கிரமாக வந்து செஞ்சு சமையல் செஞ்சு எடுத்து வந்து டிஸ்பிளே பண்ணிட்டீங்க. அதுக்கு அகைன் தாண்ட வணக்கம் சொல்லலாம். Very nice. Anyway, all the best. இன்னொரு முக்கியமான விஷயம், சப்போஸ் உங்கள் பேர் வரல, உங்கள் பேர் அதில் இல்லை, ஐயோ ஒன்றும் மிஸ் பண்ணோம்னு நினைக்காதீங்க. இப்போ இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக போகணும். அது அதாவது இப்போ ஜெயிக்கிறோம் தோக்குறோம் விஷயம் வேற, நானும் ப்ரெசென்ட் பண்ணிட்டேயா அப்படின்றது தான் இருக்கணும். ஸோ உங்கள் பேர் வரல அப்படின்னா தயவுசெய்து நீங்கள் வருத்தப்பட்டு போகக்கூடாது, சந்தோஷமா போகணும். அடுத்த அடுத்த இதில் வந்து என்னென்ன பண்ணலாம் இன்னும். அதனால இப்பவே சொல்லிடுறேன், எல்லாருமே வின்னர்ஸ். அது தோ- யாருமே தோக்கிறது கிடையாதுங்க. நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எடுத்து வந்திருக்கீங்க. I wish you all the best. Stay blessed. Thank you.
Thank you so much chef, thank you so much. So இப்போ நம்ம ஷெஃபோட வந்து நல்ல ட்ரெயின்டான ரொம்பவே சர்டிஃபைடான ஷெஃப்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட லெவல் ஆஃப் டேஸ்டிங் ஆரம்பிப்பாங்க. All the very best ladies. இது தமிழருடைய மில்லட் மகாராணி. All the best you guys.
ஜாம்பவான்கள் இருக்காங்க இங்கே. எல்லாருக்குமே வந்து இருபது வருஷம் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஷெஃப் பிரேம், இவர் வந்து ஐடிசி சோலா பிராண்டில் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்காரு. And Padmanabhan, H O D of Vasan catering college. இவர் வந்து ஏர்போர்ட்டில் பார்க்கலாம். Is a great அப்படி call great chef, corporate chef சொல்லலாம். Chef Rajan is actually chef of Ramada hotel. இன்னும் ரெண்டு ஷெஃப் ஜாயின் பண்ணுவாங்க, ஷார்ட்லி ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஷெஃப். மில்லட்டே அவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அவங்க ஏமாற்ற முடியாது. Thank you.
Thank you. Table one.
Okay, நம்மளுடைய ஜட்ஜஸ் அந்தந்த ஸ்பெசிஃபிக் டேபிள்ஸ்ல வர ஆரம்பிச்சிட்டாங்க. சோ போட்டி இனிதே ஆரம்பமாகிறது. எல்லாரும் நல்ல கைத்தட்டல் கொடுத்துருங்க. இது தினமலருடைய மில்லட் எனர்ஜி கம்மி. இது தினமலரோட மில்லட் மகாராணி இப்படிதான் சொல்லுவாங்களா? ஆ, அப்படி கெத்தா சொல்றேன். ரெடி, ஒன், நல்லா உங்களோட அட்மோஸ்ட் ஸ்ட்ரென்த் சொல்றேன். ரெடி, இது தினமலருடைய millet. All the best Maharanis, all the best.